T N P S C group four Dinathanthi மாதிரி வினாவிடை. பொதுத்தமிழ் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். சீர்திருத்த கருத்துக்களை முதன் முதலில் திரைப்படத்தில் புகுத்தியவர் உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார், கண்ணதாசன், மருதகாசி. விடை வந்து உடுமலை நாராயணகவி. உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் யார்? Option Abdul Rahman, B Kalyanji, கவிஞர் சுரதா, காலப்பிரியா. விடை வந்து கவிஞர் சுரதா. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. மருதகாசி திரைக்கவி வித்தகம். உடுமலை நாராயணகவி பகுத்தறிவு கவிராயர். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் மக்கள் கவி. கண்ணதாசன் குழந்தை மனம் கொண்ட கவிஞர் கவியரசு. ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு சரி, பி ஒன்று மூணு நாலு சரி, சி ஒன்று ரெண்டு நாலு சரி, டி அனைத்தும் சரி. விடை டி அனைத்தும் சரி. நாமார்க்கும் குடியேலம் என்று பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? ஆப்ஷன் பாரதிதாசன், சுரதா, பாரதியார், வே ராமலிங்கம். விடை வந்து பாரதியார். பொறுத்துக. ஏ பெருஞ்சித்திரனார் காவியப்பாவை, சுரதா குறிஞ்சித்திட்டு, முடியரசன் கனிச்சாறு, பாரதிதாசன் தேன்மழை. ஆப்ஷன் ரெண்டு மூணு நாலு ஒன்று, பி மூணு நாலு ஒன்று ரெண்டு, சி ரெண்டு நாலு ஒன்று மூணு, டி நாலு மூணு ரெண்டு ஒன்று. விடை மூணு நாலு ஒன்று ரெண்டு. காசுக்கு பாடுபடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாக நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபடுபவன் கவிஞன் அல்லன் என்று பாடியவர் யார்? ஆப்ஷன் பாரதிதாசன், கண்ணதாசன், வாணிதாசன், முடியரசன். விடை முடியரசன். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? ஆப்ஷன் துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், தேன்மழை, சுரதாவின் கவிதைகள். விடை தேன்மழை. கண்ணதாசன் திரைப்பட பாடல் வாயிலாக மக்களுக்கு டேஸை உணர்த்தினார். மெய்யியலை, உலகியலை, ஆன்மீகத்தை, இலக்கணத்தை. விடை மெய்யியலை. கூற்றுகளுக்கு சொந்தக்காரர் யார்? மீசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்களுள் மூத்தவர். A Suratha, B Vanidasan, C Mudiyarasan, D Kannadasan. விடை வந்து முடியரசன். இசையமுது என்ற நூலை எழுதியவர் யார்? A Bharathiyar, B Bharathidasan, C Mehta, D Thirumuga Sivaramu. விடை வந்து பாரதிதாசன். பெண்களுக்கு எது முதன்மையானது என்று பாரதிதாசன் கூறுகிறார்? ஆப்ஷன் ஏ கல்வி, பி பணம், சி பரிசு, டி அழகு. விடை கல்வி.
பொருத்துக. விளைவுக்கு பால், அறிவுக்கு வேல், இளமைக்கு நீர், புலவருக்கு தோள். Option A one two three four, மூணு நாலு ஒன்று ரெண்டு, ஒன்று ரெண்டு நாலு மூணு, ரெண்டு மூணு நாலு ஒன்று. விடை மூணு நாலு ஒன்று ரெண்டு. புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணம்? ஆப்ஷன் பாரதியின் வசன கவிதை, ஜப்பானியரின் ஹைக்கூ, வீரமாமுனிவரின் உரைநடை, கம்பரின் கவிநயம். விடை பாரதியின் வசன கவிதை. பொருத்தி காட்டுக. பாஞ்சாலி சபதம் குழந்தைகளுக்கான நீதிப்பாடல், சுதேசமித்திரன் பாடப்பெற்றவர், புதிய ஆத்திச்சூடி இதழ், சிந்துக்கு தந்தை காவியம். ஆப்ஷன் மூணு நாலு ரெண்டு ஒன்று, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு மூணு ஒன்று ரெண்டு, ரெண்டு நாலு ஒன்று மூணு. விடை நாலு மூணு ஒன்று ரெண்டு. மங்கையார் மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று பாடலை இயற்றியவர்? ஆப்ஷன் பாரதியார், கவிமணி, பாரதிதாசன், முடியரசன். விடை கவிமணி. வால் விட்மனின் சாயலில் வசன கவிதை பாடியவர் யார்? Option A Kavimani, B Bharathiyar, C Bharathidasanar, D பா நாமக்கல் கவிஞர். விடை வந்து பாரதியார். ஆசிய ஜோதியின் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, பாரதியார், சுரதா, முடியரசன். விடை கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. சாகித்ய அகாதமி வெளியிட்ட தமிழ் கவிதை களஞ்சியம் என்ற நூலிலும், தென்மொழிகள் புத்தக வெளியீட்டுக் கழகம் வெளியிட்ட புதுத்தமிழ் கவிமலர்கள் என்ற நூலிலும் மற்றும் பற்பல தொகுப்பு நூல்களிலும் யாருடைய பாடல் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் முடியரசன், வாணிதாசன், பாரதியார், பாரதிதாசன். விடை வாணிதாசன். இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் யார்? பாரதிதாசன், வாணிதாசன், முடியரசன், சுப்புரத்தினதாசன். விடை சுப்புரத்தினதாசன். கவிஞர்கள் வாழ்ந்த வருடங்களில் எது தவறு? பாரதியார் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு பிறப்பு, இறப்பு வந்து பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. நாமக்கல் கவிஞர் பத்தொம்போது பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கவிமணி இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு, ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. பாரதிதாசன் இருபத்தி ஒம்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. விடை வந்து கவிமணி இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு, ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. பொறுத்துக. மயிலாட்டம் கரகாட்டத்தின் துணையாட்டம், ஒயிலாட்டம் கம்பீரத்துடன் ஆடுதல், புலியாட்டம் வேளாண்மை செய்வோரின் கலை, தெருக்கூத்து தமிழரின் வீரத்தை சொல்லும் கலை.
ஏ ஆப்ஷன் நாலு ஒன்று மூணு ரெண்டு, மூணு நாலு ரெண்டு ஒன்று, ஒன்று ரெண்டு நாலு மூணு, நாலு மூணு ஒன்று ரெண்டு. விடை வந்து ஒன்று ரெண்டு நாலு மூணு. தக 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 தந்தத்து தந்தக என்ற தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெறுக என்று தப்பாட்ட இசை குறித்து பதிவு செய்யும் நூலாசிரியரின் நூல். அண்ணாமலையார் காவடிச்சிந்து, அருணகிரிநாதர் திருப்புகழ், திருநாவுக்கரசர் தேவாரம். விடை திரு அருணகிரிநாதர் திருப்புகழ். சங்கோடு தாரை காலம் தலங்கொலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கட்டி வியன்துடி திமிலை தட்டி என்ற வரி பெற்று இடம்பெற்றுள்ள நூல் என்ன? ஆப்ஷன் பெரிய புராணம், சீறாப்புராணம், திருவி திருவிளையாடற் புராணம், திருத்தொண்டு தொகை. விடை வந்து பெரிய புராணம். கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் யார்? ஆப்ஷன் அழகிரிசாமி, கி ராஜநாராயணன், பாவண்ணன், சி மணி. விடை வந்து கு அழகிரிசாமி. நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? A Akananuru, B Vetri Verkai, C Lingapuranam, D Thirukavai Anthathi. விடை வெற்றி வேற்கை. தாராபாரதியின் நூல்களுள் மாறுபட்டதை தேர்ந்தெடுக்க. ஏ புதிய விடியல்கள், பி இது எங்கள் கிழக்கு, சி தேன்மழை, டி விரல்நுனி வெளிச்சங்கள். விடை வந்து தேன்மழை. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது விஜயநகர காலம், பல்லவர் காலம், நாயக்கர்கள் காலம், சோழர் காலம். விடை சோழர் காலம். கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல். ஏ ஒளிப்பறவை, பி சிரித்த முத்துக்கள், ஒரு கிராமத்து நதி, நிலவு பூ. விடை ஒரு கிராமத்து நதி. ஒரு மொழியை பயன்படுத்துகின்றவர்களின் எண்ணங்கள் அம்மொழியில் இடம்பெற்றிருத்தல் வேண்டும். மொழியின் தன்மை மக்களின் பண்பாட்டை சார்ந்திருப்பதே இயற்கை. மக்கள் அறிவுள்ளவராக இருந்தால் அவர்தம் மொழியும் அவ்வாறே அமையும். யார் கூற்று? A Nehru, B Anna, C Thiruvika, D Gandhi. விடை டி காந்தி. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்று கூறியவர் காந்தியடிகள், பி அண்ணா, சி மு வரத வரதராசனார், டி பெரியார். விடை மு வரதநாச வரதராசனார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.